ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் Revathi namakkal. இன்னைக்கு நம்ம வந்து கொல்லிமலை சந்தைக்கு வரக்கூடிய வழிகளை வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில், தேனி, மதுரை, திண்டுக்கல், கரூர், நாமக்கல் இந்த சைடு உள்ளவங்க எல்லாருமே கரூர்லேருந்து நாமக்கல், நாமக்கல்லேருந்து ராசிபுரம் போகிற வழியாக நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறிக்கிங்க.
செட்டு எப்படிங்கண்ணா போகுது?
அதாவது வந்து நாமக்கல்ல இருந்து சேந்தமங்கலம், காளப்பநாயம்பட்டி, பேளுக்குறிச்சி, ராசிபுரம் இந்த பஸ் ரூட்டு வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா பேளுக்குறிச்சியில் இறக்கி விட சொன்னால் இறக்கி விட்டுருவாங்க.
1300 ரூவாய்க்கு. அது என்னங்கண்ணா, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
அடுத்தது வந்து புதுக்கோட்டை, கும்பகோணம், பட்டுக்கோட்டை, திருச்சி இந்த ஏரியாவிலிருந்து வரக்கூடியவங்க எல்லாருமே திருச்சியில இருந்து நாமக்கல் வந்துருங்க. நாமக்கல்ல வந்துட்டு சேம் அதே மாதிரி ராசிபுரம் போகிற வழியில நீங்கள் பேளுக்குறிச்சியில் இறங்கிக்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், சிதம்பரம், விழுப்புரம், விருத்தாச்சலம் இந்த ஏரியாவிலிருந்து வரவங்க எல்லோருமே ஆத்தூர் வழியாகவும் நீங்கள் வரலாம். ஆத்தூர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இருந்து நாமக்கல் போகிறதுக்கு பஸ் இருக்கு. கள்ளக்குறிச்சி டு நாமக்கல் அந்த பஸ்ல ஏறிக்கிட்டீங்க அப்படின்னா பேளுக்குறிச்சியில இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் அங்கேயே இறங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆத்தூர்ல இருந்து ராசிபுரம் வந்துட்டு ராசிபுரத்துல இருந்து நாமக்கல் பஸ்ஸு போகிற ரூட்ல பஸ் ஏறி நீங்கள் வந்து பேளுக்குறிச்சியில இறங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், திருவண்ணாமலை இந்த சைடு உள்ளவங்க சேலம் வந்துட்டு நீங்கள் ராசிபுரம் வந்துட்டு நாமக்கல் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பேளுக்குறிச்சி பஸ் ஸ்டாப்ல நீங்கள் இறங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் இவங்க இந்த ஏரியாவில இருந்து வரவங்க எல்லாருமே ஈரோட்ல இருந்து ராசிபுரம், ராசிபுரத்துல இருந்து நீங்க நாமக்கல் போகிற பஸ்ல ஏறி ஏறி பேளுக்குறிச்சியில இறங்கிக்கலாம். இதுதான் பஸ் ரூட்டு. நீங்க இதுக்கு மேல வந்து நீங்க சுத்திட்டுலாம் எங்கேயும் போக வேண்டாம். உங்களுக்கு ஷார்ட்டாவே நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மற்ற நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க சொல்லலாம். மேற்கொண்டு இந்த சந்தை வந்து இப்போ ஒரு 2 வாரமா நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நெக்ஸ்ட் வீக்ல இருந்து கண்டினியூவா நீங்க வரலாம். நன்றி, வணக்கம்.